அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாதிகா ஸ்ரீ, 4ஆம் வகுப்பு. நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நம்மை பேணும் அம்மைக்கான் காரைக்கால் அம்மையார். தமிழகத்திலே சமண பௌத்த மதங்கள் வலிமையாக இருந்தன. அவர்கள் பெண்களுக்கு வீடு பேறு தர மறுத்தன. அப்பொழுது சைவ நெறியில் மட்டும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்ற கொள்கையை வலியுறுத்தி இல்லற நெறியிலிருந்தே வீடு பேறு அடையலாம் என்று கூறியது. அதோடு நிறுத்திவிடாமல் அவர்களை அடியார் வரிசையில் வைத்து போற்றியது. காரைக்கால் அம்மையார், திலகவதியார், மங்கையர்க்கரசியார் இவர்கள் 3 பேரில் கவிதை பாடுவதில் சிறந்தவர் காரைக்கால் அம்மையார். திலகவதியார் தன்னுடைய தம்பிக்காகவே வாழ்ந்தார். மங்கையர்க்கரசியார் தன்னுடைய சைவ நெறிக்காகவே வாழ்ந்தார். ஆனால் காரைக்கால் அம்மையார் மட்டும்தான் அருளுள்ளத்தோடு அடுத்த தலைமுறைக்காகவே வாழ்ந்தார். இவர்களை பற்றி பெரிய புராணத்தில் சேக்கிழார் 66 பாடல்களை எழுதியுள்ளார். இவர் இயற்றிய அற்புத திருவந்தாதி, திருவிரட்டை மணிமாலை, திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் இந்த மூன்றும் சிவபெருமானுடைய உயர்ந்த நிலையை விளக்கக்கூடியது. காரைக்கால் அப்படின்ற ஒரு நகர்ல தனதத்தன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு புனிதவதி என்று பெயர் சூட்டுகிறார். ரொம்ப செல்லமா வளர்க்கிறார். புனிதவதி வளர்ந்ததுக்கு அப்புறம் திருமணம் செய்து வெளியூருக்கு அனுப்ப மனமில்லாத தனதத்தன் காரைக்காலிலே ஒரு வணிகனை பார்த்து திருமணம் செய்து வைக்கிறார். புனிதவதியும் பரமதத்தனும் இனிதே இல்லறம் நடத்துகிறார்கள். அப்ப பரமதத்தனுடைய நண்பர்கள் 2 மாம்பழங்களை கொடுக்கறாங்க. அது பரமதத்தன் வீட்டுக்கு கொடுத்து அனுப்புகிறார். சோதிப்பதையே வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கும் சிவபெருமான் அடியார் கோலத்துல புனிதவதியோட வீட்டுக்கு வராரு. அங்க வந்து பசிக்குது, சாப்பிட ஏதாவது இருக்கான்னு கேக்குறாரு. நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம், இன்னும் சாப்பாடு எதுவும் செய்யல, போயிட்டு அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனா புனிதவதியாரும் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமையல் அறைக்குள்ள போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது உணவு காய்கறி எதுவும் இல்லை. அதனால 2 மாம்பழங்கள்ல ஒரு மாம்பழத்தை மட்டும் நறுக்கி வைக்கிறாங்க. அவரு பாட்டுன்னு சாப்பிட்டு போயிடுறாரு. வந்தவர் யாருன்னு தெரியுமாங்க? நம்ம சிவபெருமான் தாங்க. என்னடா சாமி சைலண்டா சாப்பிட்டு போயிடுச்சேன்னு பாக்குறீங்களா? சீனே இப்பதாங்க ஆரம்பமாகுது. அப்ப மதிய உணவுக்காக பரமதத்தன் வீட்டுக்கு வராரு. உணவோடு சேர்த்து இன்னொரு மாம்பழத்தையும் பரிமாறுறாங்க. அதை பரமதத்தன் சாப்பிட்டு, இது ரொம்ப சுவையா இருக்கு புனிதா, இன்னொரு மாம்பழம் கொடுத்தல்ல அதையும் எடுத்துட்டு வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாரு. புனிதவதியாரும் சமையல் அறைக்குள்ள போய் இறைவன் கிட்ட வேண்டாங்க. அப்பா இப்போ இவரு இன்னொரு மாம்பழம் கேக்குறாரே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு. என்ன அதிசயம், வானத்துல இருந்து திடீர்னு ஒரு மாம்பழம் வந்து அவங்க கையில விழுது.
அதை எடுத்துட்டு போய் பரமதத்தன் கிட்ட கொடுக்குறாங்க. அதை பரமதத்தன் சாப்பிட்டு, இது முன்பு சாப்பிட்ட பழத்தை விட ரொம்ப சுவையா இருக்கே, அது எப்படி அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு கணவனிடம் பொய் சொல்ல மனம் இல்லாத புனிதவதி நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. ஒரு அடியார் வந்தாரு, பசிக்குது சாப்பிட ஏதாவது கேட்டாரு, அவருக்கு கொடுத்தேன். இப்போ இறைவன் கிட்ட வேணும்னா அவர் தான் எனக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த பரமதத்தன், என்னது இறைவனை கொடுத்தாரா, நீங்க என் முன்னாடி ஒரு பழத்தை வாங்கி காட்டு பாப்போம் அப்படின்னு சொல்றாரு. புனிதவதியாரும் இறைவன் கிட்ட வேண்டாங்க. மறுபடியும் ஒரு பழம் வந்து அவங்க கையில விழுது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பரமதத்தன், என்னால் உன்னை மனைவியாக ஏற்றுக்கொள்ள முடியாது, கடவுளாகத்தான் பூஜிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பாண்டிய நாட்டுக்கு போறாரு. அங்க போய் பரமதத்தன் புனிதவதியை பார்க்கும் பொழுது நெடுஞ்சான் கிடையாக அவங்க காலில் விழறாங்க. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த உறவினர்கள், யாராவது மனைவியின் காலில் போய் விழுவாங்களா? நான் சொன்னது அந்த காலங்க. அப்ப பரமதத்தன் சொல்றாரு, இவள் சாதாரண புறவி அல்ல, தெய்வ புறவி, அதனால்தான் என் குழந்தைக்கு கூட இவங்க பேரை வச்சிருக்கேன் அப்படின்னு. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த புனிதவதி, இனி எனக்கு இந்த இல்லற வாழ்க்கை இல்லை, அழகு கோலம் விடுத்து பேயுரு வேண்டுகிறார். பேயூர் கொண்டவராய் அற்புத திருவந்தாதி, திருவிரட்டை மணிமாலை, திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் பாடுகிறார். அப்பொழுது கைலாயத்திற்கு சென்று இறைவனை தரிசிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். இறைவன் நுழையும் இடத்தை காலால் நடப்பதா என்று யோசித்து தலையால் நடக்கிறார், கைலாயத்தை கடக்கிறார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த உமையம்மை இவள் யார் என கேட்டார். அதற்கு சிவபெருமான் சொன்னார், இவள் நம்மை பேணும் அம்மை காணி. நம்ம சிவன் கோயிலுக்கெல்லாம் போயிருந்தா பார்த்திருப்போம். அங்க நாயன்மார்கள் சிலை வச்சிருப்பாங்க. அதில் அமர்ந்திருக்கும் ஒரே அடியார் காரைக்கால் அம்மையார் மட்டும்தான். தாய் என்று அழைத்தால் மட்டும் போதாது என்று தன் கண் முன்னாலே அமர வைத்து அழகு பார்த்தார் சிவபெருமான். காரைக்கால் அம்மையாரை பற்றி கடுகளவாவது என்னால் இயன்றவரை உங்களுடன் பகிர்ந்திருக்கிறேன் என்று நினைக்கிறேன். என் உரையை காரைக்கால் அம்மையார் அவர்களுக்கு சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.